சிஸ்டர், உங்களுக்கு இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து சாதா கட்டிங்காகவே இருக்கணுமா இல்லை கிராஸ் கட்டிங் சொல்லி தரணுமா?
இல்லைங்க சிஸ்டர், கிராஸ் கட்டிங் தான் வேணும்.
ஓ,
கிராஸ் கட்டிங் எப்படிங்கிறத கொஞ்சம் எனக்கு காமிங்க.
ஆ, கிராஸ் கட்டிங் எப்படி நம்ம வெட்டணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லணும், அவ்வளோதானே?
அதை பா கிராஸ் கட்டிங் தான். ஆ ஆ காமிங்க. ஆ ஆமாம், சொல்லுங்கள். கிராஸ் கட்டிங் தான் ரொம்ப நாளாக எனக்கு நான் அந்த ப்ளவுஸ் தான் போடுவேன். அது நீங்கள் எனக்கு இப்போ நீங்கள் உங்கள் மூலியமாக தைக்கும்போது எனக்கு அது நீங்கள் எப்படின்னு சொல்லிக் கொடுங்க.
Okay okay okay.
நான் பார்த்ததில்ல, எப்படி வெட்டுவாங்க என்னன்னுலாம் நான் பார்த்ததே இல்லை.
ஆ
அது ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க கிராஸ் கட்டிங்லாம்.
ஆ, ரொம்ப ரொம்ப ஈஸி, நான் சொல்லித்தரேன் சொல்லித்தரேன்.
ஆ ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ,
அதனால தான் நான் இப்போ உங்களை வந்து நேராக பா பா கற்றுக்கணுன்னு வந்திருக்கேன், பார்க்கணுன்னு வந்திருக்கேன்.
நம்ம நேராக வந்து கற்றுக்கணுன்னு வந்திருக்கீங்க. ஓகே சிஸ்டர், நான் சொல்லித்தரேன். இப்போ என்ன செஞ்சுருக்கோம், நம்ம பின்பக்கம் எடுத்திருக்கோம் இல்லையா, அப்படியே பெரட்டி போட்டு நம்ம இந்த பக்கமாக வச்சுக்கிட்டோம்.
ஆ ஆமாம். ஆ
இப்போ உங்களுக்கு கிராஸ் எப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்கள்.
கிராஸ் வந்து எப்படின்னா, இப்போ இப்படி இழுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்கமாக பிடிச்சிக்கிட்டு இப்படி இழுத்தா நல்லா ஜம்மாகும்.
ம் ஆ ஆ ஆமாம்.
இது கிராஸு.
ஆ
இப்போ அதே மாதிரி நம்ம எந்த கார்னரில் வேணாலும் போட்டுக்கலாம், இந்த கார்னரில் போட்டுக்கலாம், இந்த கார்னரில் போட்டுக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம் தான்.
ஆ ஆ ஆ ஆ
இப்படி போட்டு கூட எடுக்கலாம். ஆனால் துணி நம்மளுக்கு இப்போ வந்து இது வந்து எண்பது சென்டிமீட்டர் தான் இருந்துச்சு, ஒரு மீட்டர் கிடையாது.
ஆமாம்.
இருந்தாலும் அதில் நம்ம நாற்பது இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு நம்ம வெட்டுறோம்.
ஆ வெட்டிடுவோம்.
அப்படிங்கும்போது நம்ம இப்போ இந்த கார்னர்லேருந்து நம்ம எடுத்துக்கிறோம், சரிங்களா?
ம் ம்
இப்போ எப்படின்னா பின்பக்க அளவு நம்ம வெட்டியிருக்கோம் இல்லையா, இந்த பின்பக்கத்தை அப்படியே நம்ம போட்டுக்க வேண்டியது.
ஆமாங்க. ஆ
பின்பக்கத்தை ரெண்டு ஷோல்டரையும் கரெக்டாக அளவு வச்சு நம்ம எப்படி வெட்டியிருக்கோமோ அதே மாதிரி நம்ம இந்த வட்டத்தில் இப்படி போட்டுக்க வேண்டியது.
ம் ஆ. ஹாய் நண்பர்களே, ஃப்ரெண்ட்ஸுகளே, நீங்கள் வந்து பாக்கியலட்சுமி சேனல் பார்க்குறீங்க. நீங்கள் அவங்களுக்கு வியூவர்ஸ் பண்ணுங்கள், அவங்களுக்கு நிறையா இது பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அவங்க ஃபாலோ கொடுங்க, அவங்களுக்கு நிறையா ஃபாலோ கொடுங்க, வியூவர்ஸ் பண்ணுங்கள், அவங்களுக்கு லைக் பண்ணுங்கள், அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க. மக்கள் உங்களை நம்பி தான் இந்த ப்ரோக்ராம் நாங்கள் இது பண்ணியிருக்காங்க, அவங்க இந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நிறையா ஃபாலோவர்ஸு வியூவர்ஸ் வந்தால் தான் அவங்க நல்லா இன்னும் உற்சாகமாக அவங்க இதை பண்ணுவாங்க.
இப்போ நம்ம படம் போட்டுக்கிறோம்.
ம். ஆனால் கிராஸ் கட்டிங் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க ரொம்ப ட டை சில எங்கள் ஊரெல்லாம் ஒருத்தர் கூட கிராஸ் கட்டிங்னா எப்படிம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆ, கிராஸ் கட்டிங் ரொம்ப ஈஸி தான்
ஆனால் வந்து இப்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, ரொம்ப ஈஸிம்மா, நல்லா சூப்பராக தைக்கலாம், கரெக்டாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கஷ்டமே இல்லைம்மாங்கிறாங்க. நல்லா சொல்கிறாங்க. அது ஏன் சில பேர் அப்படி சொல்கிறாங்கன்னு தெரில. அப்போ அவங்களுக்கு தெரியலையா என்னன்னு தெரியல. இவங்க இவங்க வந்து இப்போ இப்போ சொன்ன சொன்னதுமே கரெக்டாக வெட்டுறாங்களே, ப்ளவுஸு கரெக்டாக அளவு கிராஸ் வெட்டுறாங்க.
தெரியும்.
எனக்கு கிராஸ் கிராஸில் தான் வேணும்னு சொன்னேன், அதே மாதிரி கரெக்டாக வெட்டுறாங்க. இந்த ஜாக்கெட்டு தைச்ச உடனே போட்டுட்டு உங்களுக்கு லைவில் வரோம், காமிக்கிறோம் எப்படி தைச்சிருக்காங்கன்னு.
இப்போ நான் வந்து முன்பக்க கழுத்து வெட்டுறேன்.
ம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் முன்பக்க கழுத்து இது.
ம்.
இப்போ நம்ம இந்த அளவை எடுக்கணும் அப்படின்னா
ம்.
கிராஸ் இது நம்மளுக்கு
ம்.
ரொம்ப ஈஸி தான். கற்றுக்கிட்டா ரொம்ப எல்லாமே நம்மளுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். இப்போ இந்த டாட்டுக்கு நம்ம அளவு எடுக்கணும் இல்லையா, இந்த தையலுக்கு அரைஞ்சியை விட்டுட்டு இந்த சென்டர் டாட் பிடிக்கிறோம்ல, அதுக்கு இந்த இடத்துல டாட் வரும் நம்ம தைக்கிறதுக்கு.
ஆமாங்க. ம். ம். ம்.
அப்படியே நம்ம பட்டன் பட்டி காஜா பட்டி இருக்கு இல்லையா, இதை நம்ம வெட்டிடுவோம்.
ஆ.
அளவு இதே நம்மளுக்கு
ஆ.
மூணாவது கொக்கிக்கும் நாலாவது கொக்கிக்கும் இடையில ஒன்று ரெண்டு மூணு இருக்கா, நான் நாலாவது மூணாவது கொக்கிக்கும் நாலாவது கொக்கிக்கும் இடையில நம்ம ஒரு மார்க் பண்ணணும்.
ஆமாம். ஆ.
இப்போ நான் இப்படி போட்டுக்கிட்டேன்.
ம்.
அப்படியே மடித்து
ம்.
இந்த ஆம்கோல் வருது இல்லையா, இந்த இடத்துல இருந்து
ஆ.
தையல் இங்கே வருதா,
ஆமாங்க.
நம்ம இந்த இடத்துல இது வந்து கரெக்டான அளவு, இது தையலுக்கான அளவு, அவ்வளோதான்.
ம்.
இப்போ என்ன செய்கிறோம், இது அப்படியே நம்ம ஒரு லைன் கொடுத்துக்கிறோம்.
பத்து இன்ச்சு நம்மளுக்கு உள்கூடு வரணும். இதுலேருந்து
ம்.
பத்து இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு வந்துருச்சா? இருக்கா பன்னெண்டு?
ம். ஆ பன்னெண்டு இருக்கு.
இங்கேருந்து பார்க்கும்போது இங்கே பன்னெண்டு வந்துருச்சா?
ம்.
ஓகே. இப்போ இதை கட் பண்ணிக்குவோம். கையோட இந்த டாட்டும் போட்டு கொடுத்துட்றேன். இது வந்து நாலு விரக்கடை தான் இருக்கணும். நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு வச்சுட்டேன்னா இது வந்து ஆறுலேருந்து எட்டுக்குள்ளே இருக்கலாம்.
ம். ம்.
எட்டு இருக்கா?
ஆமாங்க.
அவ்வளோதான். இப்போ சூப்பராக நம்ம இதை கட் பண்ணிக்கிறோம்.
ம்.
ரெண்டாவது இதில் வந்து கவர் தட்டு எடுக்கணும். கவர் தட்டு தான் ப்ளவுஸுக்கு ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன் கவர் தட்டு ரொம்ப முக்கியம்னு கேட்குறோம்னா, இந்த இடத்துல வந்து ஒரு சிலர் ப்ளவுஸ் போட்டிருக்கும்போது புஷ்ஷுன்னு இப்படி இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
ம். ஆமா. இருக்கா?
ஆ, அந்த டவுட் உங்களுக்கு தெரியுதா?
இருக்கு. கண்டிப்பா இருக்கு.
அதுக்காக தான் அந்த கவர் தட்டு.
ஆ. ஆ.
இப்போ நம்ம கட் பண்ணிடுவோமா? பின் பக்கத்தை முன் பக்கத்தை கட் பண்ணிடுவோமா?
ஆ. ஆ கட் பண்ணு. ஆ கட் பண்ணுங்க.
இப்போ நம்ம கிராஸ் கட்டிங்கிறதுனால இப்படி தெரியும்.
ம்.
இந்த டாட்டெல்லாம் நம்ம போட்டதுக்கு பிறகு கரெக்டாக நம்மளுக்கு இந்த படிவம் வந்து கரெக்டாக கிடச்சிடும்.
ம். ம்.
ஓகேவா?
ம்.
இந்த மூணு டாட் போடுறோம் இல்லையா, அது வந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு பக்குவத்துக்கு போடுறது.
ஆ. ஆ. ஆ.
சைட் டாட்டு,
ஆ.
இந்த மூணு கப் சைஸ் டாட்டும் நம்ம போடும்போது ரொம்பவே ஜாக்கெட் அழகாக தெரியும்.
ஆ. ஆ.
இப்போ கிராஸ் கட்டிங் இப்படி தான் வெட்டணுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிச்சா? வேறு ஏதாவது டவுட் இருக்கா?
புரிஞ்சது.
அதில் கேளுங்க. ஏதாவது டவுட்னா கேளுங்க, சொல்கிறேன்.
எல் இல்ல, இல்ல. கரெக்ட்டா வெட்டியிருக்கீங்க.
ஆ ம்
நீங்க இத தச்சதுக்கப்புறம், இந்த ப்ளவுஸ வந்து நம்ம தச்சு எடுத்து போட்டுட்டு, மக்களுக்கு போட்டு காமிப்போம்.
ம் ம்
மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தேவைன்னா வேணுங்கிறவங்க கண்டிப்பா இந்த சேனல் பாருங்க. இவங்க சேனல் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு புடிச்சிருந்தா அவங்களுக்கு பேசுங்க. சப்போர்ட்டா இருங்க. அவங்க நல்லா ப்ளவுஸு சூப்பரா பொறுமையா சொல்லித் தராங்க.
உங்களுக்கு வீட்டில் இருந்து த துணி தைக்க தையலர் தைக்கிறவங்க, வீட்டில் இருந்துட்டு எனக்கு தைக்க முடியல, வெளில போக முடியலங்கிறவங்க, ஓ இவங்களோட ஃபாலோவர்ஸை பார்த்து இவங்க இவங்களோட தையல் இதை பாருங்கள். பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்குங்க. கொஞ்ச நாள்லேயே ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாள்லேயே உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கற்றுக்கலாம். அதை நீங்கள் சிரமமே வேண்டியதில்லை. நம்ம போய் இன்னொரு டைலர்கிட்ட போய் கொடுத்துக்கிட்டு தொங்கிக்கிட்டு நிற்கிறதுக்கு இதை நம்மளே இதை பார்த்தோம்னா நம்மளே வெட்டி நம்மளே தைச்சிக்கலாம். மிஷின் இருக்கிறவங்க கண்டிப்பாக தைச்சிக்கலாம். மிஷின் இல்லாதவங்க தான் கடைக்கு போகணும்.
லைக் கொடுங்க, நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பாய்.
ஃபாலோ கொடுங்க.